இப்போ வெங்காயம் ஆயிலில் வதங்கிட்டு இருக்க போதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி வெள்ளை பூண்டு சேர்ப்போம். வேறு level. Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் வந்து இன்றைக்கு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தா ஃப்ரைடே டின்னர் ஸ்பெஷல் ஒன்று பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரீமி பீஃப் பெஸ்ட்டாக பண்ண போகிறோம். வாங்க நாங்கள் அதை எப்படி உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறோம்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு என்ன பண்ணணும்னா வழமையை போல் ஃபஸ்ட்டுக்கு கேஸை பற்ற வைக்கணும். அதுக்கு போகிற சட்டியை தூக்கி வைக்கணும். ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலை போட்டு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி வெள்ளை பூண்டு சேர்த்துக்கிறோம். ஒரு கிலோ பெஸ்ட்டா பண்ணுறதுக்கு 750 கிராம் நான் அரைச்சி இறைச்சி சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு ஒலிவ் ஆயில் கொஞ்சம் இதுக்கு இதோடய சேர்த்துக்கணும், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி. அதையும் நல்லா இதோட மிக்ஸ் பண்ணிட்டுருவோம். இப்போ பீஃப்க்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம். அது அப்படியே வெந்து கொண்டிருக்க போதில் அப்படியே உப்பை போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடணும். ஒரு 10 மினிட்ஸ்க்கு இறைச்சை வந்து ஸ்லோ பேனரில் வேக வைப்போம். ஓகே, அடுத்தது வந்து நாங்கள் இறைச்சி வெந்து கொண்டிருக்கிற கேப்பில் நாங்கள் பெஸ்ட்டாக்கு தேவையான பெஸ்ட்டாக பேஸ்ட் அந்த ஐட்டத்தை செய்வோம். அதை எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். சாஸ்பேன் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் 2 டேபிள் ஸ்பூன் ஒலிவ் ஆயில் ஊற்றுவோம். ஓகே, அடுத்ததாக வந்து ஆயில் ஹீட் ஆகி கொண்டிருக்க போதில் ஒரு 150 கிராம் சாப் பண்ணின ஆனியன் சேர்த்துக்கிறோம், வெங்காயம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ வெங்காயம் ஆயிலில் வதங்கிட்டு இருக்க போதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி வெள்ளை பூண்டு சேர்ப்போம். அதையும் கொஞ்சம் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டுருவோம். இப்போ பீஃப் வந்து வெந்து கொண்டிருக்கு. இப்போ வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கு. அந்த கேப்பில் நாங்கள் 250 கிராம் தக்காளிக்காய் சேர்த்துக்கிறோம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ இது வதங்கிட்டு இருக்க போதில் ஒரு 1 டீஸ்பூன் இதுக்கும் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ இது வதங்கிட்டு இருக்க போதில் இதுக்கு நாங்கள் ஸ்பைசஸ் சேர்த்துக்கிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டாக 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர். அடுத்தது இதுக்கு நாங்கள் 2 டீஸ்பூன் கேலிமேரிஸ் கட்டத்தூள் சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக வந்து ஒரு டீஸ்பூன் கியூமின் சீட். அடுத்ததாக வந்து இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரிகானோ சேர்த்துக்கிறோம். ஓகே, நாங்கள் இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம்.
ஓகே, இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கத்தில் எடுத்து வைப்போம். இதை சூடாகிறதுக்கு. அதுக்கப்புறம் இதை எடுத்து நாங்கள் பிளெண்ட் பண்ணணும். இப்போ அதை நாங்கள் பேஸ்ட் பண்ணிட்டோம். அதே பேனில் நாங்கள் 1 டேபிள் ஸ்பூன் ஒலிவ் ஆயிலை ஊற்றி ஹீட் ஆக்குவோம். ஓகே, இப்போ பேஸ்ட் பண்ணின ஸ்பைசஸ், டொமேட்டோ எல்லாத்தையும் சேர்த்து இதில் போடுவோம். ஒலிவ் ஆயிலில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணால் சரி. அப்படியே கேஸை ஆன் பண்ணி ஹீட் பண்ணிக்கொண்டே இப்போ இதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறோம். டொமேட்டோ கெச்சப்பை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதுக்கு 1 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறோம். சுகரையும் நல்லா போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிட்டா சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெஸ்டாக்கு பெஸ்டா பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இப்போ 750 பீஃப் வெந்து கொண்டிருக்க போதில் நாங்கள் 250 கிராம் ஆனியன் சேர்த்துக்கிறோம். சாப் பண்ணினா ஆனியன் அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ இது வெந்துட்டு போதில் ஒரு 200 கிராம் மஷ்ரூம், பட்டன் மஷ்ரூமை இப்படி ஸ்லேஸ் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறோம். இப்போ மஷ்ரூமையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்ருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மஷ்ரூமோட சேர்ந்து பீஃப் வெந்து கொண்டிருக்க போது நாங்கள் செஞ்சு வச்ச 500 கிராம் பெஸ்டா சோஸ் இதோட சேர்த்துக்கிறோம். ஓகே, இதுக்கு 500 ml தண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம் ஃபுல்லாக. ஓகே, இப்போ இதுக்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறோம், சால்ட். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரிகானோ சேர்த்துக்கோங்க. எப்பயுமே வந்து நாங்கள் இந்த இதுவல் பண்ண போகிறதுல அளவுகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கு உண்டான டேஸ்ட் வந்து கொண்டிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதுக்கு 2 டீஸ்பூன் கட்டர்த்தூள் சேர்த்துக்கிறோம். ஓகே, இதை நாங்கள் ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடி லோ ஃப்ளேமில் வைப்போம். இப்போ நாங்கள் தண்ணியை நல்லா ஹீட்டாக்கி பெஸ்ட்டாக வச்சு எடுப்போம். அதுக்கு 2 பே லீஃபையும் ஒரு இதையும் போட்டுடுவோம், லைட்டாக ஒரு வாசம் வரதுக்கு. ஒலிவ் ஆயில் ஊற்றுவோம் ஒரு டீஸ்பூன் மாதிரி. ஓகே, இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு கொண்டிருக்கி அதில் 1 கிலோ பெஸ்ட்டாவை அதில் சேர்த்துடுவோம். நான் சேர்த்து நல்லா வேக வைப்போம். இதுக்கு 2 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்துக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பெஸ்ட்டாக வெந்துருச்சு. இப்போ நாங்கள் இதை வடிச்செடுத்து அதோட அடுத்ததை மிக்ஸ் பண்ணுறது பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமுக்கு போகிறோம். நாங்கள் இதை திறந்து பீஃப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக வந்து 150 கிராம் க்ரீம் சீஸை வந்து நாங்கள் இதோடய சேர்த்துக்கிறோம். க்ரீம் சீஸையும் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டா சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக இது வெந்து கொண்டிருக்கிற பேஸ்ட்டோடு சேர்த்து நாங்கள் பெஸ்ட்டாகவே மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, நாங்கள் இப்போ இதில் பெஸ்ட்டாக ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ இது லோ ஃப்ளேமில் வெந்து கொண்டிருக்க போகிறதுல 200 கிராம் மொசரல்லா சீஸையும் சேர்த்துக்கிறோம். ஓகே, சீஸையும் நாங்கள் ஆட் பண்ணிட்டோம். அடுத்தது நாங்கள் இதை மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 5 to 10 minutes வச்செடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 10 மினிட்ஸ் நாங்கள் இதை லோ ஃப்ளேமில் வச்சிருந்தோம். இப்போ போதும். நாங்கள் இதை எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ ரெடி ஆகிக்கும். அதை எப்படி ரெடி ஆகிக்கிறது பார்ப்போம். வாவ். இப்போ இதுக்கு மேலால் கொஞ்சம் பாஸ்லியும் சேர்த்துக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம் ஃப்ரைடே நைட் டின்னர் ஸ்பெஷல். என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரீமி பீஃப் பெஸ்டா. அந்த டேஸ்ட்டை கொஞ்சம் நாங்கள் பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. வேறு லெவல். இதில் வந்து பீஃபும் இந்த சீஸையும் பெஸ்டோட டேஸ்ட்டும் அதுக்கு போட்டிக்கிற பேஸ்ட் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரப்போ பார்த்தா பீஃபில் டேஸ்ட் ஒரு பக்கம் விளங்குது, சீஸி அது வேறு மாதிரி விளங்குது, பெஸ்டா அது வேறு மாதிரி விளங்குது. கொஞ்சம் ஜூஸியாக வேற இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி உங்களோட வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், க்ரீமி பீஃப் பெஸ்டா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதே நேரம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை அமைக்கிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.